வணக்கம் நண்பர்களே. பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக, தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்களை ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும். மனிதர்களுக்கும் அப்படித்தான். எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும். அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான், அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு, அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க, அதுல என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும். அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு 50% தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்கும். அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையா சொல்ல முடியாது. ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க. இது சார்ந்த சிந்தனைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கலவையான நிலைகளை வேலை செய்யும், பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது. ஆனா ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்போது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும். ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன். காரணம் பெரும்பாலானோருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கிறது தெரியறது இல்லை. மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை பாக்குறத லக்னமா பாருங்க. இல்ல ராசி மட்டும்தான் எனக்கு தெரியும், ராசி மட்டும்தான் பாக்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம். ஸோ இதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இனி மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். மிதுனம். இந்த மிதுன லக்னம் மற்றும் மிதுன ராசியில பிறக்கக்கூடியவங்களுடைய ஜீவனம் என்பது பெரும்பாலும் கொஞ்சம் சிரமத்துக்குள்ளாக்கப்பட்டு தான் இருக்கும். அதாவது ஜோதிட ரீதியாக இந்த மிதுனத்தினுடைய மொத்த அமைப்பே பார்த்தீங்கன்னா செயலை காட்டிலும் பேச்சில தான் திறமை அதிகமாக இருக்கும். பேச்சால காரியம் சாதிக்கக்கூடியவங்க, சொல் வலிமையான வெற்றி பெறக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதனாலதான் பொதுவான வகையிலே இந்த மிதுன ராசியை பற்றி சொல்லும் பொழுது எப்பவுமே பேச்சு திறமை உடையவங்க, பேச்சு ஆற்றல் மிகுந்தவங்க அப்படின்னு சொல்றது. பட் இந்த ஜோதிடத்துல இந்த மிதுனத்துடைய மொத்த அமைப்பை எந்த வகையிலிருந்து பார்த்தாலும் இந்த பேச்சாற்றல், பேச்சு திறமை அப்படிங்கறதான் அவங்களுக்கு பிரதானமாக இருக்கும். இவங்களுடைய மொத்த அடையாளமே அவங்களுடைய பேச்சு திறன் தான். சுருக்கமா சொன்னா இந்த மிதுனம் என்பது சாதிப்பதும் பேச்சாற்றலால தான், சங்கடப்படுறதும் அதே பேச்சாற்றலால தான். அதே நேரம் இவங்களுடைய ஜீவனம் என்பதும் அதே பேச்சாற்றலால தான். அதாவது வாயுள்ள பிள்ளை பிழைத்துக் கொள்ளும் சொல்லுவாங்க, அது முழுக்க முழுக்க மிதுனத்துக்கு தான் பொருந்தும். அதனால இவங்களுக்கு இந்த காரியங்கள் மூலமாக சிறப்புகளை பெற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். நார்மலாகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க, ராசியில பிறக்கக்கூடியவங்க பொதுவாகவே ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் செய்வாங்க. அவங்களுடைய மனசுக்குள்ள ஒரு விதமான பயம், பதற்றம், சந்தேகம் அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விதமான ஒரு டீப் திங்கிங் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே போல இந்த மிதுனம் என்பது எதிர்காலத்தை பற்றி அதிகம் கவலைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது தங்களுடைய வாழ்க்கையில தான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றின ஆழ்ந்த சிந்தனைகள் அவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும். ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடையே திட்டங்கள் திட்டி வந்துகிட்டே இருப்பாங்க. பட் அதை காரியங்களாக மாற்றுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதாவது சில விஷயங்கள் சொல்லுவோம், ஜா நேரம்னா முலம் சறுக்குது அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இவங்க பிளான் பண்றதெல்லாம் பண்ணிடுவாங்க, அதை செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிருவாங்க. பட் அந்த விஷயங்களை முடிக்கிறதுக்குள்ள பல வித குளறுபடிகள் ஏற்பட்டுடும். உடனே டிசிஷனை சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இந்த மிதுனத்தினுடைய இயல்பே பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை செயலாக மாற்றணும், முழுமை பெறணும் அப்படின்னா அது ரொம்ப பெரிய லாங் ப்ராசஸா இருக்கும். அதுக்கு ஏற்ற அளவுக்கு பொறுமை, நிதானம் அப்படிங்கிற அதிகமாக தேவைப்படும். அதிலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாமே எடுத்தவங்க உத்தன் முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. அது சரியோ தவறோ, பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல வேகமாக நகர்ந்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் எல்லாமே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த மிதுனத்தினுடைய அமைப்பும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ஒரு லாங் ப்ராசஸுக்கு பொறுமையா இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. பட் யதார்த்த நிலைகள் அது முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறதுனால அவங்களுடைய தொழில், வேலை, உத்தியோக நிமித்தமாக, காரியங்கள் நிமித்தமாகவும் அவங்க கொஞ்சம் சிரமத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க. எதையும் எடுத்தவங்க ஒருத்தர் முடிக்க முடியறதில்ல, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துதான் எல்லாம் செயல்பட வேண்டியதாக இருக்கும். அப்படியே மீறி ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சாலும் கூட அதுல தேவையில்லாத சில சங்கடங்களையோ கஷ்ட நஷ்டங்களையோ சின்ன சின்ன அவப்பெயர்களையோ பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளும் அவங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ இது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாகவே எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கு. பட் ஒரு கதவு அடைத்தான் மறு கதவு திறக்கும் அப்படிங்கிற நிலைகளுக்கு ஏற்ப காரியத்துல கஷ்ட நஷ்டங்கள் நிறைந்திருந்தாலும் கூட அதை பேச்சின் மூலமாக, தன்னுடைய பேச்சு திறமையின் மூலமாக சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ இந்த மிதுனம் என்பது கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டல அப்படிங்கிற கதைகள்ல எப்படியோ தன்னுடைய ஜீவனத்தை நடத்தி கொள்ளக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு சமாளிப்பு திறன் என்பது அதிகம். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் காரியம் என்பது சக்சஸ்ஃபுல்லா நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது செகண்டரி தான். பட் மேஜரா வேலை செய்யறது என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் இவங்களால அதை சமாளித்துட்டு வாழ்வை நடத்தக்கூடிய திறன் என்பது இவங்களுக்கு இயற்கையாகவே இருந்துகிட்டு இருக்கும். அப்படிதான் பொதுவான வகையில் இவங்களுடைய ஜீவனம் என்பது போய்கிட்டு இருக்கும். அண்ட் ஜென்ரலாகவே இந்த மிதுனத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பலவிதமான தொழில் வேலை அமைப்புகள் இவங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். பொதுவாக இந்த மிதுனம் என்பது பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே இயல்பாக பழகக்கூடிய குணம் பெற்றதுதான். நட்பை உருவாக்கும் திறன் பெற்றதாக இது இருக்கும். ஸோ எப்பவுமே எதையும் ஒதுக்கி வைக்காது. ஸோ அப்படிதான் இந்த ஜீவன அமைப்புகளையும் எல்லாவித தொழில் வேலை சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒத்து போகுது. அதுல குறிப்பாக சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வணிகம் சார்ந்த விஷயங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீதித்துறை, anmeegam மற்றும் பேச்சு எழுத்து தொடர்புடைய விஷயங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது அவங்களுக்கு உபயோகமான பொருட்கள் சார்ந்த விஷயங்கள், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவ ரீதியான விஷயங்கள், மீடியா சம்பந்தப்பட்ட டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்கள், கணக்கு வழக்குகள், வரவு செலவு சார்ந்த விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள், நெருப்பு மற்றும் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில்நுட்பத்துல இந்த புரோகிராமிங் மாதிரியான சில விஷயங்கள், இந்த மாதிரியான பல விஷயங்களும் சிலருக்கு குடும்ப தொழில்கள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் ஒத்துவரவை செய்யும். அண்ட் ஜென்ரலாகவே இந்த மிதுனத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு சுயதொழில் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் செட் ஆகுது. அதுக்காக இவங்களுக்கு இந்த ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் செட் ஆகாது அப்படின்னு கிடையாது. பட் ஜென்ரலா ஜாப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது மிதுனத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவுமே அலைச்சலும் டென்ஷனும் அதிகமாக இருக்கும். எப்பவுமே வேலை செய்யும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் டென்ஷனாகவும் இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புடைய விஷயங்களாக இது அமையும். இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த வேலை நிமித்தமாக இவங்க ஜீவனம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இவங்களால குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அடிக்கடி உருவாகும். குடும்ப விஷயங்களை பேலன்ஸ் பண்ண முடியாம கொஞ்சம் சிரமப்படுவாங்க. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தின்படி எல்லாருமே பெரும்பாலும் தனி கொடுத்துற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால இப்போதைய நிலையில இந்த மாதிரியான விஷயங்கள் பெருசா பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்ல. பட் ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு தனியா இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனையான விஷயம் தான். அதை நினைச்சு கொஞ்சம் வருத்தப்படவும் செய்வாங்க. அந்த காலகட்டங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பட் இன்னைக்கு அது பெருசா மேஜரா எந்த ஒரு இம்பாக்டும் பண்ண போறது இல்லை. எல்லாருமே அதை நோக்கி தான் போறாங்க. ஸோ இப்போதைய நிலையில் இது நெகட்டிவாக சொல்ல முடியாது. பட் இந்த ராசி லக்ன அமைப்பின்படி இந்த வேலை அமைப்பு அப்படின்னு வரும்போது இந்த கூட்டு குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பிளவுபடுது. தனிப்பட்ட முறையிலையும் கொஞ்சம் டென்ஷனோடையும் இருந்துட்டு வருவாங்க. அவ்வளவுதான் தவிர வேற ஒன்றும் பெருசா எதுவும் இல்லை. அதனால இவங்களுக்கு வந்து இந்த சுயதொழில் அமைப்பு அப்படிங்கிறது வேலையை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் இந்த ராசி லக்ன அமைப்புக்கு இந்த வேலை மற்றும் தொழில் ரெண்டையுமே செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. அதே போல இந்த மிதுனத்தில் பிறக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா அப்பப்போ சில ஸ்பெகுலேட்டிங் சார்ந்த விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டு வருவாங்க. நிறைய பேருக்கு அதுல குருட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சில திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் கிடைக்கப்பெற்று வருவாங்க. இந்த ஸ்பெகுலேட்டிங் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒத்தைக்கு இரட்டை பார்க்கக்கூடிய அமைப்புகள்ல வாழ்க்கையில ஒரு முறையாவது அதுல ஆதாயத்தை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னும் சிலருக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள்ல கூட ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும். குறிப்பா இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது இந்த டிரான்ஸ்போர்ட் ரீதியான விஷயங்கள்ல அவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஸோ ஓவரால் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தன்னுடைய ஜீவன அமைப்புக்காக வாழ்க்கையில கொஞ்சம் சிரமப்படக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஆனால் அதனை சமாளிக்கக்கூடிய திறனும் உடன் பெற்றவங்களாக இருக்கிறாங்க. சோ சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க தங்களுடைய ஜீவனத்தை சிரமம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதுல முழுமையான வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இயல்பாகவே ஏற்படும். ஒருவேளை சுய ஜாதக ரீதியாக கிரகங்களுடைய நிலைகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுடைய ஜீவன அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்ட நிலைகளுக்கு உள்ளாக்கப்படும். இவங்க பாத்தீங்கன்னா வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அடிக்கடி மாத்திக்கொண்டே இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிலரெல்லாம் பார்க்கலாம், ஒரே வேலையில நிரந்தரமா இருக்க மாட்டாங்க. இதை விட கொஞ்சம் பெட்டர் ஜாப் கிடைச்சா மாறிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயே அடிக்கடி தாங்க செய்யக்கூடிய வேலைகளை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. சுயதொழில் செய்யறவங்க ரொம்ப சிலர் பார்த்தீங்கன்னா சீசனல் தொழில் மாதிரி சில விஷயங்கள் செய்வாங்க. அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய பொருட்களை விற்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா இடமாற்றங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படும். நிறைய பேருக்கு டிரான்ஸ்பர் அடிக்கடி ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிலைப்புத்தன்மை இல்லாத வேலைகள் செய்யக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உருவாகும். மற்றபடி மிதுனத்தில் பிறக்கக்கூடியவங்க எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சுதாரித்துக் கொண்டு அதை சமாளிக்கக்கூடிய திறன் பெற்றவங்களாகவே இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.